ஸ்ரீ லலிதா மாதா கி ஜெய். இப்போ லலிதா சஹஸ்ரநாமத்திலேருந்து முக்கியமான நாமாக்களுக்கு namavali கற்றுண்டு வரோம் இல்லையா? அதில் இந்த வாரம் நான்காவது நாமா சச்சாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதா. அந்த நாமாவுக்கு namavali கற்றுக்க போகிறோம். இந்த நாமாவுக்கு பொருள் என்னங்கிறத சொல்லிடுறேன். ரமாவான லக்ஷ்மியும் வாணியான சரஸ்வதியும் இடது வலது பக்கத்தில் நின்று சாமரம் வீசி சேவிக்கப்படுபவள் தான். இப்போ இந்த நாமாவளிக்கு லிரிக்ஸ் ஆஸ் யூஷுவல் ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். இதை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேருந்து நீங்கள் namavali எழுதி வச்சுருங்கோ, அப்போ தான் உங்களுக்கு மார்க்கிங்ஸ்க்கெல்லாம் சௌரியமாக இருக்கும். இந்த namavali ராகம் சிந்து பைரவி, தாளம் ஆதிதாளம். சிந்து பைரவிக்கு ரெஃபரன்ஸ் கருணை தெய்வமே கற்பகமே காண வேண்டும் உந்தன் பொற்பதமே, என் கருணை தெய்வமே கற்பகமே. இந்த பாடல் இப்போ முத முதல்ல மார்க் பண்ணிட்டுருங்க. நீங்கள் பல்லவியில் ஃபஸ்ட் லைன் கொஞ்சம் ஏற்றி எடுக்கணும், ரெண்டு வாட்டி பாடணும். செகண்ட் லைன் இறக்கி பாடணும். அது ஒரு தடவை பாடிட்டு திருப்பி அதை ஃபஸ்ட் லைனை ஏரோ மார்க் போட்டுக்கோங்க, திருப்பி அதை பாடணும். அனுபல்லவி ஏற்றி பாடணும், அதுவும் ரெண்டு தடவை பாடணும். அதில் வந்து நான் சொ சா அது ரெண்டு சங்கதி வரும், அதை நான் சொல்கிறேன், ஏன்னா உங்களுக்கு லிரிக்ஸ் எழுதிண்டா தான் புரியும். ரெண்டாவது லைன் அனுபல்லவியில் ரெண்டாவது லைனும் ரெண்டு சங்கதி வரும். அடுத்தது சரணம். சரணத்தில் முதல் லைன் இறக்கி எடுக்கணும், ரெண்டு சங்கதி. ரெண்டாவது லைன் இறக்கி எடுக்கணும், கொஞ்சம் ஏற்றி வரும். அதை பாடிட்டு திருப்பி சரணத்தில் ஃபஸ்ட் லைன் ரிப்பீட் ஆகும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. தேர்ட் லைன் ரெண்டு சங்கதி வரும், ஃபோர்த் லைன் ரெண்டு சங்கதி வரும். இப்போ நம்ம கீர்த்தனையை கற்றுக்கலாம். பல்லவி முதல்ல தாளம் போட்டு காமிச்சு விட்றேன். ஏன்னா புதுசாக பார்க்குறவாளுக்கு ஆதி தாளம்னா தெரியாது, தெரியாமல் இருக்கலாம். அதுக்காக எந்த தாளமாக இருந்தாலுமே தெரிஞ்ச ஏற்கனவே போட்டு காமிச்சிருந்தா கூட நான் போட்டு காமிச்சு விட்றேன். தா ஆதி தாளம் one two three four five six seven eight, இதுதான் ஆதி தாளம். இப்போ நம்ம பல்லவி கற்றுக்கலாம்.
அந்த கருணை தெய்வமே அதே மெட்லேயே ஃபர்ஸ்ட் லைனு. கருணை தெய்வமே கற்பகமே கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கற்றுக்கலாம். ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன் வாங்கி பாடுறதுக்கு. கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி பாடுங்கோ. கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி உந்தன் காலடியில் சரணடைந்தேன் காத்து ரக்ஷி. பாடுங்க. உந்தன் காலடியில் சரணடைந்தேன் காத்து ரக்ஷி கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி உந்தன் காலடியில் சரணடைந்தேன் காத்து ரக்ஷி கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி. அந்த எட்டு தாளம் முடியணும். இப்போ அனுபல்லவி. திருமகளும் கலைமகளும் சாமரம் வீச, திருமகளும் கலைமகளும் சாமரம் வீச பாடுங்க. திருமகளும் கலைமகளும் சாமரம் வீச தேவர்களும் மூவர்களும் மலர்களை தூவ பாடுங்க. தேவர்களும் மூவர்களும் மலர்களை தூவ கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி உந்தன் காலடியில் சரணடைந்தேன் காத்து ரக்ஷி கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி. அதாவது அனுபல்லவியை பாடிட்டு இந்த பல்லவி ரெண்டு லைனையும் நம்ம பாடணும். இப்போ அந்த பல்லவியை நான் பாடி காமிக்கிறேன், நீங்கள் திருப்பி வாங்கி பாடுங்க. அதாவது அனுபல்லவி பாடிட்டு பாடுறேன், நீங்கள் பாடி காம பாடி பாருங்க. திருமகளும் கலைமகளும் சாமரம் வீச தேவர்களும் மூவர்களும் மலர்களை தூவ தேவர்களும் மூவர்களும் மலர்களை தூவ கண்கொள்ளா காட்சியடி காமாட்சி உந்தன் காலடியில் சரணடைந்தேன் காத்து ரக்ஷி கண்கொள்ளா காட்சியடி காமாட்சி.
இப்போ சரணம். மன்னு புகழ் மாமணியே மரகதவல்லி பாடுங்கோ. மன்னு புகழ் மாமணியே மரகதவல்லி ரெண்டாவது சங்கதி. ஆ மன்னு புகழ் மாமணியே மரகதவல்லி, இந்த மாமணியேங்கிற இடத்துல சங்கதி பாடுங்க. மன்னு புகழ் மாமணியே மரகதவல்லி மனம் தன்னை ஆள்கின்ற மாணிக்கவல்லி பாடுங்க. மனம் தன்னை ஆள்கின்ற மாணிக்கவல்லி. திருப்பி அந்த சரணத்துல முதல் லைன். மன்னு புகழ் மாமணியே மரகதவல்லி மனம் தன்னை ஆள்கின்ற மாணிக்கவல்லி தினம் தினம் உந்தன் தாளினை பணிந்தேன் பாடுங்க. தினம் தினம் உந்தன் தாளினை பணிந்தேன். ரெண்டு வாட்டி பாடணும் இல்லையா, அதனால திருப்பியும் பாடுறேன். தினம் தினம் உந்தன் தாளினை பணிந்தேன். அந்த தாளினைங்கிற இடத்துல ஒரு சங்கதி, அந்த கொஞ்சம் இழுக்கணுங்க. தினம் தினம் உந்தன் தாளினை பணிந்தேன் திக்கெனக்கு உனை விட்டால் வேறேதுமில்லை பாடுங்க. திக்கெனக்கு உனை விட்டால் வேறேதுமில்லை. திருப்பி பல்லவி. கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி உந்தன் காலடியில் சரணடைந்தேன் காத்து ரக்ஷி. கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி. இந்த இழுக்கிறது முடியிற வரைக்கும் எட்டு தாளம் முடியிற கரெக்டாக முடியும் அதில். இப்போ முழு நாமாவளியும் பாடி காமிச்சுடுறேன் கீர்த்தனையும். ம். கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி உந்தன் காலடியில் சரணடைந்தேன் காத்து ரக்ஷி. கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி.
திருமகளும் கலைமகளும் சாமரம் வீச, திருமகளும் கலைமகளும் சாமரம் வீச, தேவர்களும் மூவர்களும் மலர்களை தூவ, தேவர்களும் மூவர்களும் மலர்களை தூவ, கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி உந்தன் காலடியில் சரணடைந்தேன் காத்து ரக்ஷி. கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி. மன்னு புகழ் மாமணியே மரகதவல்லி, மன்னு புகழ் மாமணியே மரகதவல்லி, மனம் தனையாள்கின்ற மாணிக்கவல்லி, மனம் தனையாள்கின்ற மாணிக்கவல்லி, மன்னு புகழ் மாமணியே மரகதவல்லி, மனம் தனையாள்கின்ற மாணிக்கவல்லி, தினம் தினம் உந்தன் தாளினை பணிந்தேன், தினம் தினம் உந்தன் தாளினை பணிந்தேன், திக்கெனக்கு உனை விட்டால் வேறேதுமில்லை, திக்கெனக்கு உனை விட்டால் வேறேதுமில்லை, கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி உந்தன் காலடியில் சரணடைந்தேன் காத்து ரக்ஷி. கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி, கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி, கண் கொள்ளா காட்சியடி காமாட்சி. இல்லை இந்த namavaliயும் நல்லா ஆனந்தமாக கற்றுக்கோங்கோ. அம்பாள் கிருப்பையில் இப்போ நாலு நாமா நம்ம நாலாவது நாமா இப்போ கற்றுக்க போகிறோம். அம்பாள் அனுகிரகத்தில் ஏழு நாமா namavaliயும் அப்லோட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுற அம்பாள் நடத்தி கொடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிறதில்ல, அதுவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அடியனுக்கு ஒரு இன்டியூஸ்மெண்ட்டாகவும் இருக்காது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அம்பாள் கிருப்பை எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடக்கணும் கிடைக்கணும்னு லலித் அம்பாளை பிரார்த்தனை பண்ணுறேன்.